இன்றைக்கி நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டரில் யார் பார்க்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிறாங்கல்ல Kerala, அங்கேருந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், வேறு யாரும் இல்லை, Mohammed Abdur Rahiman Sahib அவர் தான். அவர் எங்கே வந்து Kerala வில் மலபாருங்கிற ஏரியாவில் வந்து அவர் பிறந்தார். ஸ்கூல் வந்து அங்கே தான் படித்தார். ஆனால் காலேஜ் வந்து மெட்ராஸ்லேயும் அலிகரா ரெண்டு இடத்துலையுமே வந்து படிச்சுட்டு இருந்தார். பட் அவர் ஃப்ரீடம் ஃபைட்டரில் வந்து ஜாயின் பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஸ்டடீஸை வந்து பாதியிலே விட்டார். 1921 வந்து மோப்ளா ரியாட்ஸ் ஆஃப்டர்மேத் அப்படிங்கிற ஒரு மெயின்டெனன்ஸில் வந்து அவரை வந்து போலீஸு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. 2 இயர்ஸ் வந்து ஜெயிலே இருக்கிறாங்க. 1930 வந்து சால்ட் சத்தியாகிரகா அப்படின்னு சொல்லிட்டு காலிக்கட் பீச்சில் வந்து சால்ட் லாஸ் பிரேக் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லி அவர் கொண்டு நின்றதுனால போலீஸ் லத்தி சார்ஜ் மூலமாக அகெயின் வந்து 9 மாதம் ரிஜீரியஸ் ஜெயிலில் வந்து அவனை வந்து அடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1924 வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அல்லமி நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, voice for Muslims and nationalism ரெண்டுக்கும் சேர்த்து பிரிட்டிஷ் ரூலுக்கு அகெயின்ஸ்டாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். 1939 வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த பேப்பரை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாலிடிக்ஸில் வந்து அவருடைய காலிக்கட் முனிசிபலில் வந்து கவுன்சில், அதுக்கப்புறம் வந்து மலபார் டிஸ்ட்ரிக்ட் போர்டில், அதுக்கப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சியில் வந்து எம்எல்ஏவும் ஆகிட்டார். அதுக்கப்புறம் 1939 KPCC president and AICC மெம்பராகவும் இருந்தார். அவர் ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணார் ரெண்டு நேஷனுக்காக, டூ நேஷனுக்காக, தேரி அண்ட் பேட்ரியட்டிசம் ரெண்டுக்காகவும். 1940 இருந்து 1945 வரைக்கும் பிரிட்டிஷ் ஜெயிலில் வந்து அகைன் சிறைப்பிடிக்கிறாங்க. 29 நவம்பர் 1945 வந்து பப்ளிக் மீட்டிங்கில் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது Kerala வில் ஒரு இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்துடுறாரு. அவருடைய ஹவுஸ் இருக்கிற வீடு இப்போவுமே வந்து Kerala டூரிசமாக வந்து அவங்களுடைய மெமரிஸாக வந்து ஞாபகார்த்தமாக எப்போவுமே வந்து இப்போவும் மக்கள் போயிட்டே தான் இருக்காங்க. அவருடைய மெயினான ஒரு பஞ்சேன் ஒன்று இருக்குது, பெண்ணில் வேர்ட்ஸ் இருக்கணும் எப்போவுமே, ஸ்பீச்சில் எப்போவுமே ஃபயராக இருக்கும் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து தெளிவாக இருந்தவர். So honour to Mohammed Abdur Rahiman Sahib, fearless leader, voice of unity. அவர் வந்து ஒரு மலபாருடைய பெரிய ப்ரைட்.